வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாசிரியர். முதலில் தலைப்பு செய்திகள். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்தை கடந்தது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதனம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் பிரதமர். கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் வழமைக்க. உக்ரைனில் ரஷ்யாவின் அதிரடி தாக்குதல். இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் நாட்டில் மொத்தமாக இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் தரவுகள் தெரிவிக்கின்றன. மாதாந்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மார்ச் மாதத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு நோயாளர்களும், ஏப்ரல் மாதத்தில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு நோயாளர்களும், மே மாதத்தில் ஆறாயிரத்தி நாற்பத்தி இரண்டு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பு, கம்பகா, ரத்தினபுரி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதனிடையே இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதிமூன்று டெங்கு தொடர்பான மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் தரவுகள் தெரிவிக்கின்றன. பருவமழை தொடங்குவதால் நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்து டெங்கு நோய் பரவல் மேலும் அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தொழிற்சங்க சம்மேளன உறுப்பினர்களுக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் கல்விசாரா பணியாளர்களினதும் விரிவுரையாளர்களினதும் வேதனத்தில் பாரிய வேறுபாடு காணப்படுவதாகவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தொழிற்சங்க சம்மேளனம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. விரிவுரையாளர்களின் வேதனம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார். கரையோர மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் மீண்டும் வழமை போன்று இடம்பெறுவதாக தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அண்மையில் சமிஞ்சை கோளாறு காரணமாக ஒரே மார்க்கத்தில் இரு தொடருந்துக்கள் பயணித்து விபத்துக்குள்ளாகியிருந்தது. சமிஞ்சை கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு நிவர்த்திக்கப்படும் வரையில் பாணந்துறை மற்றும் மொரட்டுவைக்கு இடையில் ஒரு தண்டவாளத்தில் மாத்திரம் தொடருந்து சேவைகள் இடம்பெறும் என நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் கரையோர மார்க்கத்தில் சமிஞ்சை கட்டமைப்பு முறையாக இயங்குவதாக அதற்கு பொறுப்பான தரப்பினர் தமக்கு உறுதியளித்துள்ளதாக தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனில் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா நடத்திய தாக்குதலால் கார்கிவ் நகரில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக உக்ரைன் மீது தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இதன் காரணமாக இவ்விரு நாடுகளும் சமாதான ஒப்பந்தத்தை விரைவில் எட்டும் என்ற நம்பிக்கை குறைந்துள்ளது. சமீபத்தில் உக்ரைன் ரஷ்யாவின் விமான தளங்களில் திடீரென ட்ரோன் தாக்குதலை நடத்தி அதிர்ச்சி அளித்த நிலையில் அதைத் தொடர்ந்து ரஷ்யா ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் உக்ரைனின் கார்கிவ் நகரத்தை தாக்கியதில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக உக்ரைன் விமானப்படை அதிகாரிகள் தெரிவிக்கையில், உக்ரைனின் கிழக்கு நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா பல ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை ஏவியது. இதில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டு இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ள நிலையில் இது ரஷ்யாவின் பெரும் தாக்குதலில் ஒன்றாகும். இந்த மூன்று ஆண்டு போரில் ரஷ்யாவின் கொடூரமான தாக்குதல் உத்தியின் ஒரு பகுதியாக மாறியுள்ளது. ரஷ்யா இரவு முழுவதும் இருநூற்றி பதினைஞ்சு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியது. இதில் உக்ரைனின் விமான பாதுகாப்பு படைகள் எண்பத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் ஏழு ஏவுகணைகளை தடுத்து சுட்டு வீழ்த்தியது என தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.